எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் ஜெர்மன் நாட்டிலே ஒரு தாய் தன் மகளுடன் ஒரு நகரிலே வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவர்கள் இருந்த பகுதி வழியே பயணம் செய்த அமெரிக்க போர் விமானம் ஜெர்மனியர்களால் தாக்கப்பட்டு வானில் வெடிச்சு சிதறியது. உடனே அந்த தாய் எதிரி நாட்டைச் சேர்ந்த போதிலும் அமெரிக்க போர் விமானத்தின் விமானி காப்பாற்றப்பட வேண்டும் என்று உருக்கமாக இறைவேண்டல் செய்தார். சில ஆண்டுகள் கழித்து இத்தாயும் அவரது பிள்ளைகளும் அமெரிக்காவிலே குடியேறினர். அங்கு அந்த தாய்க்கு ஒரு மருத்துவமனையிலே செவிலியாக வேலை கிடைத்தது. அப்போது அங்கிருந்த ஒரு நோயாளி அப்பெண்ணை நோக்கி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். நான் ஜெர்மனி நாட்டில் உள்ள ஒரு நகரைச் சேர்ந்தவள், தற்போதுதான் அமெரிக்காவில் குடியேறினேன் என்று அவள் பதில் சொல்லுகிறாள். உடனே அந்த நோயாளி, சில ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது அமெரிக்க படையில் போர் விமானியாக இருந்தேன். ஒருமுறை ஒரு நகரின் வழியாக நான் விமானத்தை ஓட்டிச் சென்ற போது விமானம் தாக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக விமானம் தாக்கப்படுவதற்கு ஒரு சில வினாடிகளுக்கு முன்பாக விமானத்தில் இருந்து வெளியே குதித்து நான் தப்பினேன். நான் அவ்வாறு செய்ததற்கான காரணம் என்னவென்று எனக்கு இன்று வரை தெரியவில்லை. நிச்சயமாக யாரோ ஒருவர் எனக்காக செபித்திருக்கிறார் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என்று சொன்னாராம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனிதன் செயல்படும் போது மனிதன் மட்டும் செயலாற்றுகிறான். மனிதன் செபிக்கும் போதோ இறைவனும் அவனுடன் சேர்ந்து செயல்படுகிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.